இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகளை நீங்கள் கண் முன்னாலே நிறுத்தி ஒவ்வொன்றாக நீங்களாகவே விசாரணை செய்யுங்கள் நீங்களாக உள்ளுக்குள் விசாரணை செய்யுங்கள் திமுக இன்று ஆண்டு கொண்டிருக்கிறது ஐந்து முறை கலைஞர் ஆண்டார் இப்பொழுது அவருடைய திருமகன் ஸ்டாலின் அவர்கள் ஆள்கிறார் ஆனால் இந்த ஐந்து முறை ஆண்டு இப்பொழுது தந்தை ஐந்து முறை ஆண்டார் மகன் ஆறாவது முறை ஆள்கிறாரே இந்த ஆறு முறை அவர்கள் ஆண்ட ஐந்து முறை இப்பொழுது ஒரு ஒன்றரை ஆண்டு எனக்கு கூட ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்ற உடனே முதலில் இறை அன்புவை அவர் சீஃப் செக்ரட்டரியாக உட்கார வைத்தார் பரவாயில்லையே அடுத்து பார்த்தால் சைலேந்திர டிஜிபியாக உட்கார வைத்தார் அப்பொழுது ஒரு நண்பர் என்னிடம் சொன்னார் பார்த்தீர்களா நீங்கள் தொடர்ந்து குறை சொல்வீர்களே ஒரு அளவுக்கு தான் பணம் சேர்க்கும் ஆசை இருக்கும் மணியன் சேர்க்க வேண்டியதெல்லாம் பல தலைமுறைக்கு சேர்த்தாகிவிட்டது இப்பொழுது ஸ்டாலினுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆசை என்ன தெரியுமா உத்தமமான உயர்ந்த ஊழலற்ற ஒரு அற்புத ஆட்சியை தந்துவிட்டு செல்ல வேண்டும் அதற்கு தான் இப்பொழுது அவர் முனையப் போகிறார் நீங்கள் பாருங்கள் அதனாலேதான் ஒரு கரை அற்ற ஒரு சுத்தமான ஐஏஎஸ் அதிகாரி இறை தேடிப்பிடித்து தேடி பிடித்து சீஃப் செக்ரட்டரியாக உட்கார வைத்திருக்கிறார் பத்து காசு லஞ்சம் பெறாத நேர்மையான சைலேந்திர பாபுவை சட்டம் ஒழுங்கு டிஜிபியாக உட்கார வைத்திருக்கிறார் இதிலிருந்தே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றார் நான் சொன்னேன் டைம் வில் கிவ் ஆன்சர் ஃபார் பொருங்கள் நான் எப்பொழுதுமே ஜூனியர் உடல் எழுதும்போது எழுதியிருக்கேன் ஒரு சிறுத்தையின் உடம்பில் உள்ள புள்ளிகள் எப்படி சாகும் வரை மறையாதோ அப்படித்தான் ஊழல் இல்லாமல் ரெண்டு திராவிட கட்சிகளாலும் ஒரு நாளும் ஆள ஒரு நாளும் ஆள முடியாது இன்கியூரபிள் டிசீஸ் இதிலே ஊழல் அதிலே ஊழல் என்று நீங்கள் பேசுவதற்கே உங்களுக்கு தகுதி கிடையாது ஊழல் நடக்கும் ஏனென்றால் இந்த ஊழலின் உற்பத்தி ஸ்தானமே தேர்தல் தான் அந்த தேர்தல் என்பது பணத்தை மையமாக வைத்து வந்துவிட்ட பிறகு தியாகத்திற்கு இடமில்லை சேவைக்கு இடமில்லை உண்மைக்கு இடமில்லை உழைப்புக்கு இடமில்லை நல்லனவற்றுக்கு இடமே இல்லை என்று ஆகிவிட்டால் அயோக்கியர்களின் கடைசி புகலிடமல்ல அரசியல் அயோக்கியர்களின் முதல் தான் அரசியல் என்ற நிலைக்கு கொண்டு வந்தது யார் வாக்காளர்கள் தான் எனவே ஒரு பக்கம் பணம் இருந்தால்தான் அரசியல் இன்னொரு பக்கம் வெறுப்பு அரசியல் இந்த ரெண்டிலும் நாம் சிக்கக்கூடாது என்னிடம் பல பேர் கேட்கிறார்கள் பணமே இல்லாமல் பரதேசிகளாக இருக்கிற நீங்கள் எப்படியா ஆட்சிக்கு வர முடியும் என்று சொல்கிறீர்கள் கேட்கும்போதே எங்களுக்கு சிரிக்கத்தான் தோன்றுகிறது நண்பர்களே அதனால் தான் இப்பொழுதும் நான் சொன்னேன் திராவிட முன்னேற்றக் கழகம் தொடங்கிய பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்த ஐம்பெரும் தலைவர்களையும் கொஞ்சம் பாருங்கள் இல்லை திராவிட முன்னேற்றக் கழகத்தில் ஒரு ஐம்பது ஆண்டுகள் அல்லது அறுபது ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இருந்த அத்தனை தலைவர்களையும் பாருங்கள் ஒரு சம்பத் தான் கொஞ்சம் செல்வ செழிப்போடு இருந்தவர் பெரியாருடைய அண்ணன் மகன் மற்றபடி அண்ணாவினுடைய செல்வ வளம் என்ன நெடுஞ்செழியின் செல்வ வளம் என்ன செழியனோடு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஒன்றாக அரசியலில் பயணித்தவன் நான் இராசெழியன் நெடுஞ்செழியன் தம்பியோடு ஐயா என்னும் செழியனை சொல்லியிருக்கிறார் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் நாங்கள் படிக்கிற பொழுது விடுதிக்கு பணம் கட்டக்கூட எங்களால் முடியாத நிலையில் நாங்கள் வாசலிலே படுத்து கிடந்த காட்சிகளை இன்னும் மறக்க முடியவில்லை என்று ஆனால் நெடுஞ்செழியனோ இராசெழியனோ கோடிக்கணக்கில் குவிக்கவில்லை அந்த உண்மையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் மனிதர்களை அடையாளம் காணுகிற பொழுது அப்படியானால் மதியழகன் இவரெல்லாம் ஐம்பெரும் தலைவர் மதியழகன் என் வி நடராசன் நாவலர் நெடுஞ்செழியன் சொல்லின் செல்வர் சம்பத் அறிஞர் அண்ணா அதில் பொழுது கிடையாது ஆனால் இத்தனை ஐம்பெரும் தலைவர்கள் என்று சொல்லி கொண்டிருந்தவர்கள் அனைவரையும் கொண்டு போய் குழியிலே தள்ளிவிட்டு பத்து பதினைந்தாவது இடத்திலே இருந்த அவர் முதலிடத்திற்கு வந்தார் என்றால் அது அவருடைய திறமை கலைஞர் முதலில் கரைபடிந்தவராக மாறினார் அதற்கு பிறகு கழகத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் கரைபடிந்தவர்களாக உருவெடுப்பதற்கு அவரே வழிகதவை திறந்து வைத்தார் அதற்கு பிறகு ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயமும் கரைபடிந்த வாழ்க்கையை வாழ்வதற்கான பள்ளத்தை அவரே வெட்டி வைத்தார் திராவிடர் கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் குழல் துப்பாக்கிகள் என்றுதான் அண்ணா பேசினார் அப்படி என்றால் கொள்கையில் எந்த மாற்றமும் இல்லை கொள்கை மாற்றம் இல்லாத போது எதற்கு ரெண்டு கட்சி என்கிறேன் திமுகவிலே இருந்து சம்பத் வெளியே வந்தார் தமிழ் தேசிய கட்சியை நடத்தினார் சம்பத்துக்கு என்ன பிரச்சனை அண்ணா தனக்கு தர வேண்டிய இடத்தை கொடுக்காமல் கருணாநிதிக்கு கொடுக்கிறாரே என்பதுதான் சம்பத்துக்கான ஆதங்கம் நடிகர்களின் ஆதிக்கத்தில் திமுக கழகம் வீழ்ந்து விட்டது என்று துடித்தவர் அவர் வான்மீகி ராமாயணத்தில் ராமன் அரசு ஏறுவதற்கு முன்பு எப்படி நீ அரசாள வேண்டும் என்பது குறித்தெல்லாம் ராமனுடைய தந்தை தயரதன் கூறுகிறான் தந்தை மகனுக்கு சொல்கிறான் ஆனால் கம்பன் பார்த்தான் ஒரு தந்தை மகனுக்கு சொன்னால் பாசம் மட்டும்தான் இடையில் பேசும் அங்கே ஒரு ஆசான் நிலையிலே நின்று ஒரு தந்தையால் பேச முடியாது ஒரு மாணவனாக தன்னை தாழ்த்தி மகனும் அதை கேட்க வாய்ப்பு கிடைக்காது உளவியல் ரீதியாக பல இடங்களில் பாத்திரங்களை செதுக்கி செதுக்கி சிற்பமாக மாற்றியவன் கம்பன் அவன் இங்கே ஒரு புரட்சி செய்கிறான் ராமன் அரியாசனத்தில் அமர வேண்டிய நாள் குறிக்கப்பட்டு அவன் நிச்சயம் அரியாசனத்தில் அமர்ந்து விடுவான் என்கிற சூழலில் அவனுக்கு ஆசானாக விளங்கிய வசிஷ்டரை வரவழைத்து தந்தை தயரதன் அறம் போதிக்க சொல்கிறான் ஆட்சி எப்படி அமைய வேண்டும் எப்படி அறம் சார்ந்து அது இயங்க வேண்டும் என்பது குறித்தெல்லாம் வசிஷ்டனை பேச வைக்கிறான் கம்பன் அதில் வசிஷ்டன் ராமனுக்கு சொல்கிற ஒரு இடம் மிக அழகானது யாரோடும் பகை கொள்ளலம் என்ற பின் போர் ஒடுங்கும் புகழ் ஒடுங்காது என்ற புகழுக்காகவே போர் புரிந்தவர்கள் ஏராளமானவர்கள் இந்த மண்ணில் உண்டு ஆனால் இங்கே வசிஷ்டர் வாயாக கம்பன் பேசுவது யாரோடும் பகை கொள்ளல பகையே எனக்கு யாரிடமும் கிடையாது என்ற நிலையில் நீ வாழ்ந்தால் போர் ஒடுங்கிவிடும் ஆனால் உன் புகழ் மட்டும் ஒடுங்காது மகாத்மா காந்தியினுடைய கனவு என்பது என்ன ஐ வாண்ட் எ சொசைட்டி தட் வில் எவ்வெரி ஐ அதுதான் அவர் கனவு இந்த இந்திய மண்ணில் ஒரு சொட்டு கண்ணீரும் சிந்தாத மனிதர்களை மட்டும் நான் சந்திக்க விரும்புகிறேன் இது ஒன்றுதான் எனக்கான கனவு என்று சொன்னவர் மகாத்மா இன்றைக்கு ஒரு சொட்டு கண்ணீரும் சிந்தாமல் அனைத்து மக்களும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்களா என்றால் இல்லை இன்றைக்கு நடக்கக்கூடிய அரசியல் என்பது மக்கள் நலன் சார்ந்ததாக இருக்கிறதா என்றால் நிச்சயமாக இல்லை இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் அரிஸ்டாட்டல் மிக அழகாக அரசியல் குறித்து சொல்கிறான் பாலிடிக்ஸ் இஸ் மாஸ்டர் சயின்ஸ் என்கிறான் அரசியலை அறிவியலாக பார்த்தவன் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே அரிஸ்டாட்டல் எனவே அது ஒரு தலைமை சார்ந்த அறிவியல் ஆனால் இன்றைக்கு அறிஞர் பெருமக்களா அரசியல்வாதிகளாக இருக்கிறார்கள் தியாகிகளா அரசியல்வாதிகளாக இருக்கிறார்கள் சுயநலத்தை முற்றாக துறந்து விட்டு பொதுநல சிறகு பூட்டி பரப்பவர்களா அரசியல்வாதிகளாக இருக்கிறார்கள் தன் பிள்ளை தன்னுடைய வீடு தன்னுடைய மனைவி தன்னுடைய உறவு என்று சுருங்கிவிட்ட மனிதர்களுக்கு இன்றைய அரசியல் சிக்கிவிட்டது இன்றைக்கான மிகப்பெரிய சோகம் இந்த தாய்லாந்தில் எந்த ஒன்றுக்கும் பணம் கொடுக்க வேண்டும் ஆனால் பணம் கொடுத்தால் காரியம் நடந்துவிடும் அப்படி ஒரு கால் காரியம் நடக்கவில்லை என்றால் வாங்கிய பணத்தை திருப்பி கொடுத்து விடுவார் ஒரு ஹானஸ்டி ஒரு நேர்மை இருக்கும் அந்த ஊழல்ல ஆனால் உங்கள் இந்தியாவில் பணத்தையும் வாங்கிக் கொள்வான் காரியமும் நடக்காது திரும்ப கேட்டால் பணமும் கிடைக்காது கரப்ஷன் கரப்ஷன் ரொம்ப அழகாக என்பது சாதாரணமானது அல்ல ஊழல் ஆன்டி நேஷனல் கரப்ஷன் என்பது ஏதோ ஒரு தனி நபர் செய்கிறான் என்பது அல்ல இட் இஸ் ஆன்டி நேஷனல் தேசத்திற்கு எதிரானது ஊழல் நீங்கள் பார்க்க வேண்டும் பொருளாதார வளர்ச்சிக்கு எதிரானது அவ்வளவு எளிதாக காண முடியாது எனவே அந்த ஊழலுக்கு எதிராக நாம் ஒரு போரை தொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் முனைகிறோமே தவிர நாம் ஸ்டாலினுக்கு எதிரிகள் இல்லை நண்பர்கள கேன்சருக்கு மருந்து கண்டுபிடிக்கலாம் எய்ட்ஸுக்கு மருந்து கண்டுபிடிக்கலாம் பணம் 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 என்று எல்லையற்று தேடி தேடி குவிக்க நினைக்கக்கூடிய நோய்க்கு மருந்தே கிடையாது எதற்கு உங்களுக்கு இத்தனை கோடி எனக்கு புரியவே இல்லை நண்பர்களே இதை நானும் யோசித்து யோசித்து பார்க்கிறேன் சரி எனக்கு ஒரு வசதியான வாழ்க்கை வேண்டும் கொஞ்சம் பணம் வேண்டும் சரி என் மனைவி நன்றாக இருக்க வேண்டும் கொஞ்சம் பணம் வேண்டும் என் பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும் இன்னும் கொஞ்சம் பணம் வேண்டும் சரியன் பேர பிள்ளைகளும் நன்றாக இருக்க வேண்டும் இன்னும் கொஞ்சம் பண்ண வேண்டும் ஐந்து தலைமுறை நன்றாக இருக்க வேண்டும் சேர்த்துக்கொள் ஆனால் நீ ஐயாயிரம் தலைமுறைக்கு சேர்த்து வைத்தாலும் கூட உனக்கு பசி தீரவில்லையே நாடாளுமன்றத்துக்கும் சட்டமன்றத்திற்கும் சேர்ந்துதான் தேர்தல் நடக்கும் அதை முதலில் சிதைத்தவர் இந்திரா காந்தி எழுபத்தி ஒன்னில் நாடாளுமன்ற தேர்தல் கொண்டு வந்தார் கருணாநிதி எழுபத்தி ரெண்டில் தான் அவர் மக்களை சந்திக்க வேண்டும் பார்த்தார் காமராஜரை ஒழித்து கட்டுவதற்கு இந்த இந்திரா காந்தியை பயன்படுத்திக் கொள்ள இதுதான் தருணம் என்று அவரும் சட்டமன்றத்தை கலைத்தார் ரெண்டு பேரும் சேர்ந்தார்கள் வெற்றி கொடியை நாட்டினார் எனவே வெறுப்பு அரசியலை பயன்படுத்தி கொண்டார்கள் பார்க்கலாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வரைக்கும் திமுக ஆளலாம் ஐந்தாண்டு காலம் ஆனால் எழுபத்தி ஒன்னில் நாடாளுமன்றத்தை கலைத்துவிட்டு இந்திரா காந்தி தேர்தல் நிற்கிறார் ஏனென்றால் இந்திரா காந்தி நினைத்த எதையும் செய்ய முடியவில்லை இவற்றையெல்லாம் உங்களுக்கு பாடம் நடத்துவது போல் நான் நடத்தி கொண்டிருக்கிறேன் அன்றைக்கு பிரிவி பர்ஸ் என்று சொல்வார்கள் ராஜர் அரசர்களாக இருந்தவர்களுக்கெல்லாம் மானியம் ஐநூற்றி அறுபதுக்கும் மேற்பட்ட சமஸ்தானங்களை ஒன்றிணைத்து இந்திய ஒருமையை உருவாக்கிய நிலையில் அந்த சமஸ்தானங்களை இழந்தவர்களுக்கு ஒரு நட்டையீடு மாதிரி அவர்களுக்கு ஆண்டுதோறும் இவ்வளவு பணம் என்று மானியம் கொடுத்தார்கள் பதினைந்து ஆண்டுகள் மத்தியில் இருந்தீர்களே நீங்கள் இந்த தமிழ்நாட்டுக்காக நீங்கள் என்ன செய்தீர்கள் நண்பர்களே இந்த நெருக்கடி நிலை காலத்திலே தான் இந்திரா காந்தி அனைவரையும் அச்சுறுத்தி வைத்திருந்தார் பேச முடியாது கூட்டம் கூட்ட முடியாது கருத்தை சுதந்திரமாக சொல்ல முடியாது ஒரு கூட எனக்கு அப்பொழுது கிடையாது தனி ஒருவனாக நான் பெட்டியை தூக்கி கொண்டு தமிழ்நாட்டின் மூளை முடுக்கெல்லாம் வந்திருக்கிறேன் இந்திராவினுடைய எதேச்சதிகாரத்தை எதிர்த்து பேசுவதற்கு அன்றைக்கு இருந்த ஆர் எஸ் எஸ் அண்டர்கவுண்டில் போய்விட்டது தடை செய்யப்பட்ட இயக்கமாக இருந்ததனால் வெளியே வர முடியாது அந்த நிலையில் அவர்கள் நாற்பத்தி இரண்டாவது அரசியல் அமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலம் நாம் அனைத்து உரிமைகளையும் இழந்து விடுகிற நிலையில் இதை எதிர்த்து ஒரு கருத்தரங்கம் நடத்த வேண்டும் என்று பார்த்தார்கள் ஒரு மனிதனும் தலைமை தாங்க வரவில்லை அன்றைக்கு ஸ்தாபன காங்கிரஸ் காமராஜ் மறைவுக்கு பிறகு சொல்கிறேன் ஒருவரும் வரவில்லை மேகாலயாவினுடைய ஆளுநராக இருந்த சண்முகநாதன் அவர்தான் அப்பொழுது இந்த தமிழ்நாடு முழுவதுக்கும் பிரச்சாரகராக இருந்தவர் ஒரு புல்லட்டில் வருவார் இரவு பனிரெண்டு மணிக்கு அப்பொழுது எனக்கு திருமணம் நடந்த நேரம் வருவார் வந்து இரவு பனிரெண்டு மணிக்கு மேல் வந்து யாரும் பார்க்காத என்னென்ன அக்கிரமங்கள் இந்தியா முழுவதும் சஞ்சய் காந்தி ஆலும் இந்திரா காந்தியை சுற்றி இருக்கக்கூடியவர்களாலும் நடக்கிறதோ அவற்றை எல்லாம் பட்டியலிட்டு என்னும் கொண்டு வந்து கொடுப்பார் அந்த நேரத்தில் ஒரு முறை மனம் விட்டு சொன்னார் நாங்கள் நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தை எதிர்த்து நடத்தக்கூடிய கருத்தரங்கத்திற்கு காமராஜர் தொண்டர்களாக இருக்கக்கூடிய உங்களிலேயே ஒருவர் கூட முன்வரவில்லை என்றார் எனக்கு வெறும் இருபத்தி நான்கு வயது தான் நான் இருக்கிறேன் என்று சொன்னேன் நான் தலைமை ஏற்கிறேன் என்று சொன்னேன் நான் தலைமையேற்று தான் அந்த புரசவாக்கத்தில் மீனாட்சி கல்யாண மண்டபத்தில் நடந்தது ஆக நண்பர்களை எப்பொழுதுமே ஒரு இயக்கம் என்று நீங்கள் வந்துவிட்டால் அர்ப்பணிப்பு என்ற ஒன்று இல்லை என்றால் நீங்கள் இயக்கத்திற்குள் வரக்கூடாது எந்த அர்ப்பணிப்பு வேண்டும் எம்ஜிஆர் எவ்வளவு அற்புதமாக ஒரு அதிமுக என்ற மாளிகையை கட்டி வைத்தார் தன்னுடைய சொந்த கவர்ச்சி தான் அள்ளி அள்ளி கொடுத்து வள்ளலாக உருவாக்கி கொண்ட பிம்பம் ஏழை எளிய மக்களின் கனவு கதாநாயகன் பல வகைகளில் அவர் முயன்று முயன்று உருவாக்கிய செல்வாக்கில் வந்து சேர்ந்ததுதானே தானே அதிமுக என்கிற மாளிகை அந்த அதிமுக என்கிற மாளிகை எம்ஜிஆர் மறைவுக்குப் பிறகு அப்படியே வீரல் விட்டு விழுந்து விடுமோ என்று நினைத்த நிலையில் அதை தூக்கி பிடித்து அதை மேலும் மெருகேற்றி வண்ணமயமாக மாற்றியவர் தானே ஜெயலலிதா அந்த இடத்தில் தானே நீங்கள் உட்கார்ந்து கொண்டு பதவியை பெற்றீர்கள் பணத்தை சுரண்டினீர்கள் எல்லா சுகங்களையும் அனுபவித்தீர்கள் எடப்பாடியை பார்த்து அவனாவது ஓட்டு போடுவானா பன்னீரை பார்த்து அவனாவது ஓட்டு போடுவானா நான் அவர்கள் வெறுப்பு அரசியல் பேசவில்லை உண்மையை பேசுகிறேன் ஏனென்றால் எடப்பாடி நிற்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலேயே அவர் ஜெயலலிதாவை ஒரு பக்கமும் எம்ஜிஆரை ஒரு பக்கமும் சுவரொட்டியில் போட்டுத்தான் வாக்கு கேட்பார் நான் யார் புரட்சி தலைவியினுடைய தொண்டன் புரட்சி தலைவரின் தொண்டன் இவர் வாக்கு கேட்பதற்கு எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் தேவை பன்னீர் வாக்கு கேட்பதற்கும் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் தேவை என்றால் இந்த ரெண்டு முகங்களையும் காட்டி மக்களிடம் வாக்குகளை பெறுவது எப்படி அப்பொழுது நீங்கள் நினைக்கலாம் அப்படி இருந்தா அவர்கள் அறுபதுக்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள் வந்தார்கள் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் வித்தியாசமே மூன்று லட்சம் வாக்குகள் தான் மூன்றே மூன்று லட்சம் வாக்குகள் தான் இப்படி திமுக இருக்கிறது அதற்கு நான் முதலிலேயே சொன்னேன் முப்பத்தி ஐந்து முப்பது விழுக்காடு வரை என்றால் எழுபது விழுக்காடு இந்த திமுக வேண்டாம் என்று நினைக்கக்கூடிய வாக்கு வங்கி பெரிதாக இருக்கிறதே